ஒவ்வொரு இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு பிள்ளைங்க காணாம போவாங்க. எந்த ஒரு தடயமும் இல்லாம. காணாம போன இடத்துல ஒரு சிகப்பு கலர்ல பெலூன் மட்டும் தான் இருக்கும். கண்டிப்பா இந்த கிரீச்சரை பத்தி தெரியாத ஒரு ஆளே இல்ல. ஏன்னா நம்ம எல்லாருமே சின்ன வயசுல பார்த்து சிரிச்ச கிளவுனை இன்ஸ்பிரேஷனா வச்சு எடுத்த ஒரு படம் தான் இட்டு.
Oh, well, I'm Pennywise the Dancing Clown.
இது கோமாளி வேஷத்துல இருக்கிற கிளவுன் இல்ல. சும்மா படத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு கதையும் இல்ல. இதுதான் Pennywise. உங்களோட பயம் தான் அதோட உணவு, அதோட தீனி. இதை எழிஞ்சுக்கிற அப்போ தன்னோட வேட்டையானது ஆரம்பம். சரி, இந்த Pennywise யாரு, எங்கிருந்து வந்துச்சு? இதோட ஒரிஜினல் நேம் இட்டுன்னு சொல்லுவாங்களாம். ஏன்ஷியன்ட் டைம்க்கு முன்னுக்கு மனுஷனுங்களாம் உலகத்துல தோன்ற முன்னுக்கு, ஏன் உலகமே தோன்ற முன்னுக்கு உருவானதா. மேக்ரோவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டார்க்கான டைமென்ஷன்ல இருந்து உருவாகின ஒரு கிரிச்சர் தான் இது. இந்த ஒரு டைமென்ஷன்ல டைம் அண்ட் ஸ்பேஸ் வந்து ஃப்ளோ ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இது நம்ம எதை பார்த்து பயப்படுறோமோ அந்த ஒரு விஷயத்துக்கு உருமாறும் அப்படின்னு நம்பப்படுது. ஒருவேளை நீங்களாம் வந்து முயலை பார்த்து பயந்தீங்கன்னா இது முயல் மனிதனா உருவாகும். இல்ல நீங்களாம் குக்ரோச்சை பார்த்து பயந்தீங்கன்னா அதுபடியே அது உருமாறும். உருமாகிற சக்திகள் தாண்டி இந்த கிரீச்சர்னால உங்க மைண்டை வந்து ஹாலுசினேஷன் பண்ண வைக்க முடியும். ஒருவேளை நீங்களாம் ரத்தத்தை பார்த்து பயந்தா அந்த ரத்தமானது உங்க உடம்பு ஃபுல்லா கொட்டுற மாதிரி ஒரு ஹாலுசினேஷனை கொண்டு வர வைக்க முடியும். பெனிவைஸை பொறுத்த வரைக்கும் சின்ன பிள்ளைங்க தான் அதோட டார்கெட்டா எத்தனையோ வருஷமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க தான் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவாங்க. அதுவும் அந்த பயமானது ரொம்ப பியூரஸ்ட் வெர்ஷன்ல இருக்குமா, ரொம்ப டீப்பாவே இருக்குமா. பெனிவைஸ்க்கு சக்தியே பார்த்தீங்கன்னா ஒரு பயம் தான். ரொம்ப பியூரஸா இருக்கிற பயமா இருக்கட்டும், ரொம்ப டீப்பஸா இருக்கிற இந்த ஒரு பயமா இருக்கட்டும், அதுதான் இதுக்கு பலத்தை அதிகரிக்கும். சின்ன பிள்ளைங்க நார்மலா பயப்படுற ஒரு விஷயம்னா அது கிளவுன் தான். அதனால தான் இதோட ஒரிஜினல் பாடி பார்த்தீங்கன்னா கிளவுன் மாதிரி காட்சி அளிக்குது. ஆனா இதோட உண்மையான உருவம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கிறதால என்னமோ தெரியல, Pennywise பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வெளியே வரும்னு நம்பப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழு வருஷமா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில ஹைபர்னேட் பண்ணுவான். அதுக்கப்புறம் எழிஞ்ச உடனே அதோட வேட்டையானது ஆரம்பமாகும். இதோட வேட்டையானது மக்களிடையே ஒரு பெரிய பரபரப்பு உண்டாக்குமா. ஏன்னா சும்மா வெளியே விளையாண்டுக்கிட்டு இருக்கிற சின்ன பசங்க திடீர்னு காணாம போவாங்களா. அதுவும் சரியா இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு போலீஸ்க்கு எவ்வளோ பிள்ளைங்க காணாம போன கேசஸ் நிறையவே வருமா. இது எல்லாமே ஃபிக்ஷனலா உருவாகின டேரி என்கிற ஒரு டவுன்ல தான் நடக்கும். இதுல கொடுமையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க உள்ள மக்களுக்கு இந்த இடத்துல ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னு தெரியும். ஆனாலும் யாருமே அது என்னன்னு கண்டுபிடிக்கிற முயற்சியை செய்ய மாட்டாங்க. Pennywise செலக்ட் பண்ற ஆளால மட்டும்தான் இந்த கிரீச்சரை பார்க்க முடியும். ஈவன் ஒரு இடத்துல அஞ்சாறு குழந்தைங்க இருந்தாலும் அது செலக்ட் பண்ற ஒரு பர்சன் ரொம்ப வீக்கான பர்சனால மட்டும்தான் இதை பார்க்க முடியும்.
அவங்கள ஏதோ ஒரு மூளைக்கு அட்ராக்ட் பண்ணி சாப்பிட்டு தன்னோட பசியை தீர்த்துக்கும். இந்த Pennywise பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலுமே ஒரு சிகப்பு கலர் பெலூனோட தான் சுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் கொடுத்துருக்காங்க. சிகப்பு கலர் அப்படின்னாலே ஒரு வார்னிங் சிம்பிள் மாதிரி தான். அந்த ஒரு பெலூனை வச்சு தான் பல்லான தந்திரம் பண்ணி இந்த பசங்களெல்லாம் தன்வசம் வர வைக்குமா. பெனிவைஸோட முகமானது நம்ம அதை சொன்ன மாதிரி ஒரு மாஸ்க் மாதிரி தான். அந்த மாஸ்க் பின்னாடி என்னதான் இருக்கு? அதுக்கான பதில் தான் இன்ஃபினிட்டி லூப். என்ன லூப்புடா இது அப்படின்னு நீங்களா கேட்டீங்கன்னா, அதோட உடம்பே ஒரு மல்டிவர்ஸ் டைமென்ஷன் சொல்லப்பட்டிருக்கு. யூனிவர்ஸை விட ரொம்ப பழமையான மல்டிவர்ஸ்லாம் இதோட உடம்புல இருக்கிறதான் சொல்லியிருக்காங்க. பெனிவைஸோட ஒரிஜினல் முகத்தை பார்த்த நிறைய பேர் பேரலைஸ் ஆகுறதும் மென்டலி சீக் ஆகுறதும் ஏன் சாவுக்கும் சொந்தமாவாங்களாம். மல்டிவர்ஸா இருக்கக்கூடிய கிரீச்சர் நம்ம யூனிவர்ஸை விட வயசான ஒரு கிரீச்சர். நம்ம உலகத்துல இதுக்கு என்ன வேலை? லூசர்ஸ் கிளப்னு சொல்லக்கூடிய ஸ்டீஃபன் கிங்கோட நாவல்ல பெனிவைஸை பத்தி எழுதின ஒரு கதை. இந்த கதையை தான் படமா இட்டுன்னு முதல் படமா ரெண்டாயிரத்தி பதினேழுல கொண்டு வந்தாங்க. இந்த கதையில டேரின்னு சொல்லக்கூடிய ஒரு டவுன்ல சில பிள்ளைங்களாம் வந்து காணாம போய்கிட்டே இருந்தாங்களாம். ஆனா காரணம் தெரியாம எல்லாருமே தத்தளிச்சாங்க. இந்த படத்துல வரக்கூடிய பிள்ளைங்க தான் இதுக்கு பின்னாடி Pennywise என்கிற ஒரு கிரீச்சர் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து அவங்களோட பயத்தை ஒன்னா ஃபேஸ் பண்ணி பெனிவைஸை வீக் ஆக்குனாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா Pennywise அங்கிருந்து தப்பிச்சு மறுபடியும் தன்னோட பழிவாங்குற குணத்தோட இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு எழுஞ்சி வந்துச்சு. இந்த பசங்களா அந்த டைம்ல கல்யாணம் பண்ணி அவங்களுக்கே பாத்தீங்கன்னா ஒரு பிள்ளைங்க இருந்துச்சு. பெனிவைஸோட டார்கெட் ஆக்சுவலி பெரிய ஆளா போன இந்த பசங்க தான். ஆனா அவங்களாம் பயத்தை எதிர்த்து நின்னதால Pennywise ஒண்ணுமே பண்ண முடியல. அதனால அதோட பழிவாங்குற ஆட்டம் அவங்களோட பிள்ளைக்கு போணுச்சு. பெனிவைஸை பொறுத்த வரைக்கும் பயம்னு ஒண்ணு ஒருத்தனுக்கு இருந்தாதான் அதோட சக்தியானது வேலை செய்யும். இல்லைன்னா அது ஒண்ணுத்துக்கும் வேலை ஆகாத ஒரு பொம்மை மாதிரி தான். இந்த கதைகளை எழுதின ஸ்டீஃபன் கிங் பெனிவைஸ்க்கு கிளவுனோட உருவத்தை சும்மாலாம் கொடுக்கலையா. அதுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் ரீசன் இருக்குதான். கவுல்ட்ரோஃபோபியா, அதாவது கிளவுனை பார்த்தாலே பயப்படுற ஒரு வியாதி. ஃபேக்கான ஒரு ஸ்மைல் மாஸ்க்கு பின்னாடி கொடுக்கறது, ரியாலிட்டியில வரக்கூடிய இமோஷன்ஸை மறைச்சி வாழ்றது, மனுஷங்களை தாண்டி அன்நேச்சுரலான ஒரு ஹியூமன் பீயிங், இது எல்லாமே தான் ஒரு ரீசன் இவர் கிளவுனை வச்சு கதை எழுதின காரணமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பெனிவைஸ்னு அந்த கிளவுனுக்கு ஒரு பேரை கொடுத்தாரு. இந்த Pennywise தான் நம்மளோட சைல்ட்ஹுட் ட்ராமாவோட ரீப்ரசன்ட் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளோட பயத்தோட அடையாளம், தீய சக்தியோட பிரதிபலிப்பு, சொசைட்டியோட முகத்திரையை கிழிச்சி எடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை அப்படின்னு நிறைய விஷயத்த அவரு அந்த ஒரு நாவல்ல சொல்லியிருக்காரு. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா பெனிவைஸோட கதையானது ஒரு ஃபிக்ஷனல் ஸ்டோரியா தான் நம்ம சொல்றோம். ஆனா யாருக்கு தெரியும் இது உண்மையா ஏதோ ஒரு மூலையில நம்மளுக்கு தெரியாம இப்போ வரைக்கும் தூங்கிட்டு இருக்கலாம். படத்துல இருபத்தி ஏழு வருஷம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒருவேளை இது இன்னமும் தூங்கிக்கிட்டு இருக்கலாம். தீய சக்தியானது நம்மளை துரத்திட்டுலாம் வராது. அது இருக்கிற இடத்துக்கு நம்மெல்லாம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் காலமானது இதுக்கு ஒரு பதிலை கொடுக்கும். அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.